ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய மனம் இப்பொழுது எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நாளை உன்னை தேடி ஒரு புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. யாரப்பா அந்த உறவு? நானே ஒன்றுமில்லாமல் இழப்பதற்கு என் உயிரை மட்டுமே வைத்திருக்கின்றேன். மற்றபடி என்னுடைய மனம் இப்பொழுது ரணமாகி இருக்கின்றது. என் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள் எல்லாம் என்னுடைய வலிகளை மட்டுமே குறிக்கும். எனக்காக யாருமே வேண்டாம். இப்பொழுது நான் இருக்கும் மனநிலைக்கு தனிமையே எனக்கு ஒரு சிறந்த மருந்தாக அமையும் என்று மிகுந்த கஷ்டத்தோடும் வேதனையோடும் என்னிடத்தில் நீ பதிலளிக்கின்றாய். இவ்வளவு கஷ்டத்தோடு இருக்கும் என்னுடைய பிள்ளையை நான் எப்படி தவிக்க விடுவேன்? கவலைப்படாதே, உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் உன் மீது எந்த தவறும் இல்லை என்று. மற்றவர்களின் மீது உண்மையான அன்பை வைத்ததை தவிர வேறு எந்த பாவத்தையும் நீ செய்யவில்லை என்பது நன்றாக தெரியும். அளவு கடந்த அன்பை யார் மீதும் வைக்காதே என்று கேட்டால் நீ அதையும் செய்வதில்லை. அதை விட்டு மற்றவர்கள் மீது அன்பை வைத்து அவர்கள் விட்டு சென்றால் அதை தாங்கிக் கொள்ளாமல் வலிகளை பொறுத்துக்க முடியாமல் இப்படி கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். இதெல்லாம் உனக்கு தேவையா தங்கமே? நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது ஒன்று மட்டும்தான், அனைவரிடத்திலும் அன்பு செலுத்து, ஆனால் கண்மூடித்தனமான அன்பு எப்பொழுதும் வேண்டாம். அளவோடு இருந்தால்தான் எதுவும் நல்லது. அமிர்தமாக இருந்தால் கூட அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறுவது எதற்காக? அதிகம் சென்றால் அது விஷமாகிவிடும். அதுபோலத்தான் சில உறவுகள். நீ எவ்வளவு தான் அன்பை உருகி உருகி கொட்டி தீர்த்தாலும் அவர்களுக்கு உன்னிடத்தில் இருந்து தேவைப்படுவது என்ன என்பது அவர்களுக்கு ஏற்கனவே தெரியும். அது முடிந்தவுடன் உன்னை விட்டு சென்று விடுவார்கள். குப்பையில் தூக்கி எறிவது போல என் பிள்ளையான உன்னை இந்த பொக்கிஷத்தை தூக்கி எறிந்து விட்டார்கள். உன்னுடைய அருமை புரியாதவர்கள் அவ்வாறு செய்து விட்டார்களே என்று நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய அருமை தெரிந்து உன்னுடைய மனநிலைமைக்கு மருந்தாக ஒரு புதிய உறவை நான் உன்னிடத்தில் அனுப்பி வைக்கப் போகின்றேன். அந்த உறவு நிச்சயம் உன்னை ஏமாற்றாது, உன்னை கைவிடாது. நானே உன்னிடத்தில் வர முடியாது அல்லவா? அதற்காகத்தான் என் மூலமான ஒரு உறவை நான் உன்னிடத்தில் அனுப்புகின்றேன். எப்பொழுதும் உனக்கு பக்க பலமாகவும் ஆறுதலாகவும் நீ துவண்டு போகும் சமயத்தில் தோள் கொடுக்க ஒரு நல்ல தோழனாகவும் அந்த உறவு எப்பொழுதும் உன் அருகில் இருக்கும் தங்கமே.
கவலையை விடு. விட்டு சென்றவர்களை நினைத்து வருத்தம் கொள்வதை விட்டுவிடு. இனி நடக்கப் போவது என்ன என்பதை பார். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை நான் சந்தோஷமான கோணத்தில் மாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வை. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.